Hello friends, welcome to J R Thagaval. இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான வீடியோவாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வேர்ல்டுலேயே இருக்கிற ஒரு பத்து காஸ்ட்லியான ஃபுட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஃபுட்டுனால இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதில் காஸ்ட்லியாக இருக்க ஃபுட்டுனா அதை எப்படி இருக்கும், அதோட ப்ரைஸ் எப்படி இருக்கும், அதில் அப்படி என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபிஷ் எக்ஸ்லேருந்து ரேர் மஷ்ரூம் வரைக்கும், ஈவன் வாட்டர்மெலான் கூட இருக்குது. இந்த ஈச் ஐட்டம்க்கும் அப்படி என்னதான் ஸ்பெஷல்ன்றதை இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃபுட் பார்த்தீங்கன்னா Almas கேவியர். இது என்னன்னா காஸ்பியன் சீல இருக்கிற ரேர் பல்கா ஸ்டர்ஜியன் ஃபிஷ்ஷோட எக்ஸ் தான். ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்க்கு எக் ப்ரொடியூஸ் பண்ண குறைஞ்சது சிக்ஸ்டி டு ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் டைம் தேவைப்படுது. அதனால இதோட சப்ளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே லிமிட்டடாக இருக்கும். இவங்க எக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்ட் டின்ல தான் பேக் பண்ணுவாங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ இருக்கு. இந்த ஒமேகா த்ரீ வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி vitamin B twelve, antioxidant, ஸ்கின்னுக்கு க்ளோக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணும். இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ருப்பியில் டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இதை வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. Number two, white truffle. Friends, இது ஒரு அண்டர் கிரவுண்ட் ஃபங்கஸ், மஷ்ரூம் மாதிரி இருக்கும். இத்தாலி பைட்மவுண்ட் ரீஜன்லையும் பிரான்ஸ்லையும் கிடைக்கும். எக்ஸ்பென்சிவாக இருக்கிற ரீசன்ஸ், இது பெரிய ஃபார்ம்லலாம் கல்டிவேட் பண்ண முடியாது, ஒன்லி நேச்சரில் தான் கிடைக்கும். ஸ்பெஷல் ட்ரெயின் டாக்ஸ் வச்சு தான் இதை வந்து கண்டுபிடிப்பாங்க. சீஸ்னலாக தான் கிடைக்கும், அதனால டிமாண்ட் ரொம்ப அதிகம். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் antioxidants, anti inflammatory, protein rich, super healthy ஃபுட்டும் கூட. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ருபீஸில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர் கேஜி வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா சாஃப்ரான். இந்த சாஃப்ரான் வந்து கார்கஸ் ஃப்ளவர் ஸ்டிக்மாஸ்லேருந்து எடுக்கிறாங்க. காஷ்மீர்லையும் ஸ்பெயின்லையும் வேர்ல்டு பெஸ்ட் சாஃப்ரான் கிடைக்கும். ஹார்வெஸ்ட் பண்ண ரொம்ப கஷ்டம். ஒரு பவுண்ட் சாஃப்ரானுக்கு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் ஃப்ளவர்ஸ் வேணும். அதனால தான் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மெமரி பூஸ்ட் பண்ணும், ஸ்கின்னை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், ஐஸ்க்கு வந்து நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியன் ப்ரைஸில் three to four lakhs per K G வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பர் ஃபோர் நாம பார்க்க போகிற ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூஃபின் டியூனா. ஜப்பான் ஃபேவரட்டாக இருக்கிற dish bluefin tuna. Tokyo fish மார்க்கெட்டில் அதிகமாக ஏலத்தில் போன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு. ஒரு ஃபிஷ்ஷுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ க்ரோஸ்க்கு ஏலம் போயிருக்கு. அது மாதிரி எக்ஸ்பென்சிவான ஃபிஷ் இது. சுஷி சஷிமா லவர்ஸ்க்கு வந்து இது ஒரு ultimate luxury fish. Health benefits பார்த்தீங்கன்னா இதில் omega three, protein, vitamin D நிறைய இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்தியன் ருபீஸில் ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரும் பர் கேஜி வந்து சேல் ஆகிட்டுருக்கு. நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா மட்சுடேக் மஷ்ரூம். ரேராக கிடைக்கிற மட்சுடேக் மஷ்ரூம் ஜப்பான், கொரியா, சைனாவில் ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஹேபிடேட் டிஸ்ட்ரக்ஷனால இந்த ஃபுட் வந்து ரொம்ப ரேரான ஃபுட்டாக மாறிட்டு இருக்கு. இதுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான அரோமா இருக்கும். நம்ம இந்தியன் ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் இந்த மட்சுடேக் மஷ்ரூம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணவும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. Number six Kopi Luwak coffee. Kopi Luwak coffee பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, வியட்நாம், பிலிப்பைன்ஸில் ரொம்ப ஃபேமஸான ஒரு காஃபி. என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிவட் கேட்னு ஒரு கேட் இருக்கு. அந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி பீன்ஸை ரெகுலராக சாப்பிடும். அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது டைஜஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காஃபி பீன்ஸ் கொட்டைகளை வந்து வெளியே அனுப்பும். அந்த கொட்டைகளை க்ளீன் பண்ணி ரோஸ்ட் பண்ணிட்டு the world most coffee unique காஃபியை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த காஃபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே க டேஸ்ட் அண்டு அரோமாவாக இருக்கும். இந்த காஃபியோட ப்ரைஸ் இந்தியன் ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் ஒரு கப் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதே மாதிரி இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற விஷயங்களும் இருக்குது. நம்பர் செவன் நம்ம பார்க்க போகிற ஃபுட் என்ன பார்த்தீங்கன்னா வேக்யூ பீஃப். இந்த வேக்யூ பீஃப் வந்தீங்கன்னா ஜப்பானில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட்டு. இந்த வேக்யூ பீஃப் மீட் லவர்ஸ்க்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஹெவன்னே நம்ம சொல்லலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த வேக்யூ பீஃபை நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது மவுத்தில் மெல்ட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த கேட்டலுக்கு ரொம்ப ஸ்பெஷல் கேர் கொடுத்து கேட்டில் வளர்ப்பாங்க. ஸோ அதனால் இந்த கேட்டிலோட காஸ்ட் ரொம்ப அதிகம். இந்தியன் ருபீஸில் பார்த்தீங்கன்னா ருபீஸ் தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் பர் கேஜி வந்து சேல் பண்ணுறாங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா good fat, protein and iron content இந்த வந்து பீஃபில் இருக்குது. நம்பர் எயிட் நம்ம பார்க்க போகிற ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் நெஸ்ட் சூப். சைனாவில் ரொம்ப ரேராக கிடைக்கிற ஒரு சூப். பேர்ட்ஸ் நெஸ்ட் சூப்புன்றது ஷிஃப்ட்லெட் பேர்ட் சலைவாலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு சூப்பு தான் வந்து இந்த birds nest soup. Collection process பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் கேவ்ஸ்ல இருந்து கலெக்ட் பண்ணப்படுற இந்த சலைவாஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க சூப்பாக. அதனால் இந்த சூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லிமிட்டடாக கிடைக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிலோ சூப் வந்து பார்த்தீங்கன்னா டூ டு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் வந்து சேல் பண்ணுறாங்க. நம்பர் நைன் நம்ம பார்க்க போகிற ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோயி கிராஸ். இது வந்து ஒரு French luxury dish. Foie gras பார்த்தீங்கன்னா டக் ஆர் கூஸ் லிவர்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ஸ்பெஷல் ஃபீடிங் ப்ராசஸில் பண்ணுறதுனால இந்த ஃபுட்டுக்கு வந்து ரிச் டேஸ்ட் கிடைக்கும். கலினரி டெலிகசி வந்து ஃப்ரான்ஸோட ரொம்ப ஃபேமஸ். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பர் கேஜி வந்து சேல் பண்ணுறாங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் vitamin A, iron, omega three இருக்குது. நம்பர் டென் ஃபைனலாக நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிற ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Densuke Black Watermelon. இந்த வாட்டர் மெலான் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த வாட்டர் மெலான் பிளாக் கலரில் இருக்கும். ரொம்பவே ரேராக கிடைக்கிற ஒரு வாட்டர் மெலான். ரொம்ப ஃபியூ தௌசண்டில் தான் ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது ஏலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸரி கிஃப்டாக கூட கொடுக்குறாங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மெலான் ஹைட்ரேஷனுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ருபீஸில் டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேர்ல்டில் இருக்கிற top mostly costly foods Caspian சீலேருந்து ஜப்பானில் கிடைக்கிற வாட்டர்மெலான் வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம சந்திப்போம். Until then, thank you, bye bye.